இந்திய விமானப்படை தளபதி மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகருடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை எமது செய்தியாளர் பாரதி ராஜா வழங்கிட நாம் கேட்போம். பாரதி ராஜா, வணக்கம். ஏற்கனவே ஒரு பக்கம் இந்தியா பாகிஸ்தான் இடையே பேச்சுவார்த்தை நடைபெறக்கூடிய நிலையில தற்பொழுது பிரதமர் மோடியினுடைய இந்த ஆலோசனை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது? இந்த ஆலோசனையில என்ன விவாதிக்கப்பட்டது என்ற தகவல் வெளியாக இருக்கா? என்ன நிலவரம் பாரதி ராஜா?
கண்டிப்பாக கடந்த 8ஆம் தேதி ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு 8ஆம் தேதி பாகிஸ்தான் தரப்பிலிருந்து ட்ரோன் தாக்குதல் இந்தியாவின் விமானப்படை தளங்களை குறிவைத்து நடத்தப்பட்டது. அது இந்திய விமான பாதுகாப்பு அமைப்பால் முறியடிக்கப்பட்டது. எல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இன்னைக்கு காலையில ஒரு மீட்டிங் நடந்தது. அதுல வந்து பிரதமர் நரேந்திர மோடி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், முப்படை தளபதிகள் என எல்லாமே கலந்துட்டாங்க. அந்த மீட்டிங்ல பல விஷயங்கள் விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டம் முடிஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே மீண்டும் இந்திய விமானப்படை தளபதி அமர்பிரீத் சிங், அதே போல தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகிய 2 பேர் கொண்ட குழுவான மீட்டிங்கை பிரதமர் நரேந்திர மோடி நடத்தி வர்றாரு. இந்த 3 பேர் அடங்கிய குழு என்னென்ன விஷயங்கள் விவாதிக்கப்பட்டு வருகிறது? இந்தியா ஏற்கனவே பாகிஸ்தானின் விமானப்படை தளங்கள் மீது தாக்குதல் நடத்தினதுல கிட்டத்தட்ட 11 விமானப்படை தளங்கள் சேதமடைந்திருப்பதாகவும் அவர்களுடைய அந்த விமானப்படை தொடர்பான கட்டமைப்பு 20% சேதமடைந்திருப்பதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்குது. இது தொடர்பான விவரங்கள், எந்தெந்த விமானப்படை தளங்கள், இது தொடர்பான விவரங்கள், அதே போல பாகிஸ்தான் தரப்பிலிருந்து இந்திய விமானப்படை தளங்களை குறிவைக்கப்பட்டது. அதுல ஏதாவது சேதமடைந்திருக்கா, இல்ல இன்னும் விமான படையின் பாதுகாப்பு கட்டம்சங்களை உட்கட்டமைப்பை இன்னும் மேம்படுத்தணுமா, அது தொடர்பான ஆலோசனைகளும் தற்போது நடந்துட்டு வர்றது குறிப்பிடத்தக்கது. இந்த ட்ரோன் தாக்குதலுக்கு பிறகு விமானப்படை தொடர்பாக பல்வேறு விஷயங்கள் இந்தியா முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏற்கனவே பார்த்தோம், S-400 எந்த வகையில பாகிஸ்தான் ட்ரோன்களை வானிலேயே செயலிழக்க செய்தது அப்படின்ற விஷயத்தெல்லாம். எனவே வேறு என்னென்ன உட்கட்டமைப்பை விமானப்படையில மேம்படுத்தணும், அது தொடர்பான ஆலோசனைகளும் இருக்கலாம். என்றால் தற்போது அந்த போர் நிறுத்தம் தொடர்பான ஒப்பந்தம் போய் கொண்டிருக்கிறது. தாக்குதல் எதுவும் நடக்காது என்று கூறப்பட்டு வரும் நிலையில இப்போது தற்போது ஒரு பேச்சுவார்த்தையும் சென்று கொண்டிருக்கிறது. ராணுவ மட்டத்திலான பேச்சுவார்த்தை இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே. இந்த நிலையில விமானப்படை தளபதியுடைய நரேந்திர மோடியுடனான ஆலோசனை மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவத்தை பெறுகிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.